அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓங்காரியே வேட்பிலைக்காரி ஓங்காரியே வேப்பிள்ளைக்காரி ஒரு உடுக்கையிலே பகைவிரட்டும் முத்துமாரி ஒரு உடுக்கையிலே பகைவிரட்டும் முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி வேலையிலே மனசு வச்சோம் முத்து மாறி இப்போ வெற்றி கொடி முத்து முத்துமாரி வேலையிலே மனசு வச்சோம் முத்து மாறி இப்போ வெற்றி கொடி நாட்டு ஹீரோ முத்து மாறி ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் இமையை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்து மாறி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஏழைகளை எய்த்ததில்லே முத்துமாரி நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்துமாரி ஏழைகளை ஏச்சதில்ல முத்து மாறி நாங்கள் ஏமாற்றி பொழைச்சதில்ல முத்து மாறி வாழ விட்டு வாழுகிறோம் முத்து மாறி இனி வருங்காலம் எங்களுக்கே முத்து மாறி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட கொங்குமக்காரி முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி வாழ்க வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையேரி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓங்காரியே வேப்பிழைக்காரி ஒரு உடுக்கையிலே பகவிரட்டும் முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி எம்மை வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரே அம்பிகையே ஈஸ்வரியே அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி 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 முத்துமாரி